அடங்கா மோகத்தீயில் ஒரு தவம் இருப்போம், வரம் கேட்டு காமனை போர் தொடுப்போம். தயங்காமல் தடம் மாறி ஏதோ சல்லாபங்கள் புதிதாக சுவை கூட்டி புலன் சிலிர்ப்போம். புதிதாக சுவை கூட்டி புலன் சிலிர்ப்போம். அடங்கா மோகத்தீயில் ஒரு தவம் இருப்போம், வரம் கேட்டு காமனை போர் தொடுப்போம். காமத்து பாலின்று பெண்ணாக பூத்திங்கு வானவில் சதிராட்டம் ஆட, காமத்து பாலின்று பெண்ணாக பூத்திங்கு வானவில் சதிராட்டம் ஆட, தேவதைகளில் துளிர்க்கின்ற மதுவினை பருகவே பிறந்திட்ட உறவே உயிர் வரை தருவேன் பரவசம் தினமே. அடங்கா மோகத்தீயில் ஒரு தவம் இருப்போம், வரம் கேட்டு காமனை போர் தொடுப்போம்.
மோகத்தின் வேகத்தை வெக்கத்தில் போர்த்தாதே, புயலாய் நீ வந்து தழுவு. இறைவனே படைக்கா இலக்கிய முறைக்காத அழகினில் நீ தேவராணி, எனக்கான உலகில் நீ தேவை ராணி. அடங்கா மோகத்தீயில் ஒரு தவம் இருப்போம், வரம் கேட்டு காமனை போர் தொடுப்போம். தயங்காமல் தடம் மாறி ஏதோ சல்லாபங்கள் புதிதாக சுவை கூட்டி புலன் சிலிர்ப்போம். புதிதாக சுவை கூட்டி புலன் சிலிர்ப்போம்.
ச்சே, கனவா?
என்ன ராஜாத்தி இவ்வளோ காலையில்?
வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு ஏழு மணிக்கெல்லாம் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
ம்,
லொகேஷன் ரொம்ப தூரமா.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, நான் சீக்கிரம் ரெடி ஆயிடுறேன்.
ம். கண்டினியூட்டி ட்ரெஸ்ஸை மொத்தத்தையும் எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்கம்மா.
ம்.
அம்மா.
இவர் யாருன்னு தெரியுமா? ஆர்கே சாரோட சன்.
தெரியுமா?
ம்.
காலையில ஷூட்டிங் போகணுமா?
ஆ, இன்னைக்கு லொக்கேஷன் கொஞ்சம் தூரத்துலையா. நான் சீக்கிரம் ரெடி ஆகணும் ராகுல்.
ஓ சரி சரி, நான் கிளம்புறேன், வரேன்.
ஓகே. ம்.
சுமிதா மேடம் எங்க இருக்காங்க?
இதோ அங்கே மேக்கப் ரூமில் இருக்காங்கய்யா.
ம்.
Oh my God! ഞാൻ എന്തായി കാണുന്നത്?
ഞാൻ உன் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பதான் தெரிஞ்சது நீங்க ஷூட்டிங்ல இருக்கேன்னு.
എത്ര വർഷമായി സാറിനെ കണ്ടിട്ട്. ഞാൻ പല പ്രാവശ്യം എറണാകുളത്ത് വന്നപ്പോ സാറിനെ അന്വേഷിച്ചു. വീട് ഷിഫ്റ്റ് ചെയ്തെന്ന് ആരോ പറഞ്ഞു. ഇരിക്കും സാർ.
ம். சொந்தமா வீடு இல்லாதவர் வீடுகள் അങ്ങനെ മാറിക്കൊണ്ടേയിരിക്കും.
സാറിന് പറയത്തക്ക ചേഞ്ച് ഒന്നുമല്ല. ആകെ ഒരു മാറ്റം, സാറ് കുറച്ച് തടിച്ചിട്ടുണ്ട്.
ம். നീ ഇപ്പോ മലയാളം നന്നായി പറയുന്നുണ്ടല്ലോ.
എല്ലാം സാറിന്റെ അനുഗ്രഹമാണ്.
ഉം. ഇരിക്ക്.
சார், அப்புறம் ஏதாவது விசேஷம் இருக்கா?
വിശേഷം എന്ന് പറയാൻ ഒരു ഗ്യാപ്പിന് ശേഷം ഞാൻ ഒരു ചിന്ന സിനിമ എടുக்க പോறேன்.
சில்ட்ரன்ஸ் ஃபில்மா சார் நீங்க எடுக்க போறது? அப்போ எனக்கு வேஷம் இல்லையா?
<laughs> இவ்வளவு பெரிய நடிகையாயிட்டும் നിന്റെ മുട്ടാൾത്തനത്തിന് ഒരു കുറവില്ല.
அது என்னோட பேசிக் கேரக்டர் தானே சார், அதை என்னால எப்படி மாத்திக்க முடியும்?
ம். நான் ஒரு சின்ன சினிமான்னு சொன்னது உங்களை மாதிரி பெரிய ஸ்டார்ஸ் இல்லாத ஒரு லோ பட்ஜெட் சினிமா.
ம், அப்போ அவார்டுக்கான சினிமாவா சார்? நான் உங்க சினிமால ஆக்ட் பண்றதுக்கு எனக்கு ரெமுனரேஷனும் தர வேணாம், ஒரு அவார்டு வாங்கி தருவீங்களா சார்?
<laughs> அந்த வீடு நீ வாங்கிதானோ?
இல்ல சார், அது ஆர்கேயோட வீடு.
ம். ஆர்கே ராம்குமார் எல்லாம் எனக்கு தெரியும். நின்னை போல இன்னசென்ட்டாയ ஒரு பொண்ணுக்கு வந்த ஏமாற்றம். அந்த ஆளுக்கு வேற மனைவி மகன் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாதா? உனக்கு பதில் சொல்ல கஷ்டமா இருந்தா வேண்டாம், நாம வேற விஷயம் பேசலாம்.
ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருந்த என்ன இவ்வளோ பாப்புலரான ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்குனதே நீங்க தான். எனக்கு உங்ககிட்ட மறைச்சு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார். ஒரு சின்ன இன்சிடென்ட்லேருந்து ஆரம்பிச்சதுதான் சார் எங்க தொடர்பு. பெருசா சொல்ற அளவுக்கு ஒன்னும் இல்லாத சுமிதாங்கிற ஒரு சாதாரண நடிகையோட கெரியருக்கு கொடுத்த கேர், இதெல்லாம் தான் ஒரு காரணம்.
அவரோட இன்வால்மெண்ட்,
ஆர்கேவும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கி பழகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை எங்களுக்குள்ள உருவா. மத்தபடி
அவர் மேரிடுனோ அன்மேரிடுனோ எதையுமே நான் யோசிக்கல.
எந்த ஒரு சோஷியல் ஃபார்மாலிட்டிஸும் இல்லாத, ஒரு தாலி கயிறுங்கிற பாதுகாப்பும் இல்லாத மனசோட மனசு புரிஞ்சுக்கிட்டு ஒன்னா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார்.
ஆர்கேக்கு மனைவியும் மகனும் இருக்கிற விஷயத்த அவர் முதல்ல என்கிட்ட சொல்லல. ரெண்டு வருஷம் நாங்க வாழ்ந்ததுக்கு அப்புறம்தான் மனசை திறந்து என்கிட்ட உண்மையை சொன்னார். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னால வெறுக்க முடியல. அந்த அளவுக்கு அவர் எனக்குள்ள நிறைஞ்சிருந்தாரு. சரியா கணக்கு போட தெரியாததுனால நான் போட்ட சில கணக்கெல்லாம் சில சமயம் நெகட்டிவ் ஆகலாம், பாசிட்டிவ் ஆகலாம். அதெல்லாம் என்னோட விதின்னு தான் எனக்கு நினைக்க தோணுது.
ம் உன் நிலைமையில இருந்து நீ சொல்றதெல்லாம் சரியா இருக்கலாம். പക്ഷേ ഞാനൊന്ന് ചോദിക്കട്ടെ, நீ இத்தனையும் சினிமாவில் ஆக்ட் பண்ணியாச்சு, என்ன இருக்கு உன் கையில்? சொந்தமாக ஒரு வீடு, கார், பேங்க் பேலன்ஸ், நத்திங். ഈ സിനിമ ഫീൽഡിൽ നാളെ നിനക്ക് வர சான்ஸ் குறைஞ்சு ഈ கிளாமர் இல்லாது போனா உன் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஆர்கேவும் இருக்காது. உன்னை வேதனைப்படுத்த வேண்டி പറഞ്ഞതല്ല, இப்படி எதுவும் நடக்காம இருக்கட்டும். ஆ, இனிமேலாவது நீ ஃபியூச்சர்னை பற்றி சிந்திக்கணும். ஆ, கால் ஷீட்டுன்ற காரியம் எத்தனை நாள் வேணுங்கிறத நான் விളിச்சு പറയാം.
சார், நீங்க எப்போன்னு மட்டும் முடிவு பண்ணி சொல்லுங்க. நான் அங்க வந்து ரெடியா நிப்பேன்.
சரி.
இன்றைக்கி தானே பாம்பேலேருந்து அந்த ஹிந்தி ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் வரதா சொன்னேன்.
இன்னைக்கு இல்லையா, நாளைக்கு அங்க ஏதோ ஃபைனான்சியரோட ஒரு டிஸ்கஷன் வச்சிருக்காங்களாம். அவங்க மேனேஜர் சொன்னாரு.
ம் ஹிந்தியில் ஃபஸ்ட் என்ட்ரிங்கிறதுனால கதையை டீட்டெயில்டாக கேட்டுட்டு கமிட் பண்ணால் போதும்.
ம்.
ரெண்டு ஹீரோயின்ஸ் வேறு சொல்கிறேன். உனக்கு அதில் முக்கியத்துவம் இல்லைன்னா பண்ணுறது வேஸ்ட்டு.
ரெண்டு நாளுக்குள்ள சினாப்சிஸ் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கேரக்டர் இல்லைன்னா விட்டுருவோம். ஆ, இன்னைக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண டைரக்டர் விக்டர் ஆண்டனி சார் வந்திருந்தாரு. அவரு புதுசா ஒரு படம் பண்ண போறதா சொன்னாரு.
டேட்டு ஏதாவது கேட்டு வந்தாரோ?
எஸ், அவர் கொஞ்சம் கேப்புக்கு அப்புறம் படம் எடுக்கிறாரு. அதில் நான் ஃப்ரீயாக ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்.
நீ எதுக்கு இப்போ தேவையில்லாத ஆஃபரெல்லாம் கொடுக்குற? எதுவும் வேண்டாம், அதுக்கான அவசியமும் இல்லை. அப்படி ஏதாவது நீ செய்யணும்னு நினச்ச அமௌண்ட்டில் ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்.
நான் அவருக்கு வாக்கு கொடுத்துட்டேன்.
See, this is your problem. இப்போ நமக்கு கொஞ்சம் அதிகமாக பணம் தேவைப்படுது. உன்னோட பவுன்ஸ் ஆன செக்கிங் எத்தனை குவிஞ்சு கிடக்கு தெரியுமா? நீ டப்பிங் பேசுறது இல்லை. ஷூட்டிங் முடிஞ்ச கையோடவே பேலன்ஸ்.